அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது சூரியன் மாத துவக்கத்துல கடகராசியில சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சூரியன் கடகராசியிலிருந்து பயிற்சியாகி சிம்மராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் செவ்வாய் மாத துவக்கத்துல ரிஷபராசியில சஞ்சாரம் செஞ்சிருக்கார் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி பத்தாம் தேதி அன்னைக்கு ரிஷபராசியிலிருந்து பயிற்சியாகி மிதன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் புதன் பகவான் மாத துவக்கத்துல கடகராசியிலையும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு அதாவது மாதத்தினுடைய கடைசி நாள் ஆவணி பதினைந்தாம் தேதி அன்னைக்கு சிம்ம மனையிலிருந்து பயிற்சியாகி கண்ணிராசியில சூரியனோடு இணைந்து புதாதித்த யோகத்தோட பலமா சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் மாதம் முழுவதுமே ரிஷபமனையில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கர பகவான் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கடகராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி பத்தாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் பெயர்ச்சியாகி சிம்ம ராசியிலிருந்து பயிற்சியாகி கண்ணிராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் சனி பகவான் மாதம் முழுவதுமே கும்பராசில வக்ரகதியில சஞ்சாரம் செய்யறார் ராகுபகவான் மீனராசியிலையும் கேது பகவான் கன்னிராசியிலயும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரங்களின் படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போது என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசி அதிபதியான சனி பகவான் உங்க ராசியிலேயே ஆட்சி பல பெற்று வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் ஏழரை சனில இப்போ உங்களுக்கு ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு காலகட்டங்களில் சனி பகவான் உங்களுக்கு பல விதமான சச்சரவுகள் தொழில் ரீதியான பிரச்சனைகள் வருமான ரீதியா தொந்தரவுகள் இந்த மாதிரி சகல விதத்திலையும் உங்களுக்கு நிறைய தொந்தரவுகளை ஏற்படுத்தியிருப்பார் ஒரு டல்லான மந்தமான போக்கை ஏற்படுத்தியிருப்பார் ஆனா இப்போ வக்கரகதியில சஞ்சாரம் செய்யும் சனி பகவானால கடந்த காலகட்டங்களில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துக்கும் ஒரு தீர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் மன அமைதி கிடைக்கும் எடுக்க முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் கடந்த காலகட்டங்களில் எந்தெந்த விஷயங்களா இருந்ததோ அந்த எடுத்து அதில் வெற்றி அமைப்பை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த மாதத்துல புதன் சுக்கரனுடைய பார்வை உங்க ராசியின் மீது பதியுது புதன் உங்களுக்கு பஞ்சமாதிபதியும் அஷ்டமாதிபதியும் அதே மாதிரி சுகஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமா பகவான சுக்கரனோட இணைந்து அவங்க இருவரும் தன்னுடைய சமசப்தம பார்வையா உங்க ராசிய பார்க்கிறது விசேஷம் ஒரு சில பாக்கியங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க அனுபவிப்பீங்க தனஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இங்க ராகு அமர்ந்து குடும்பத்துல சில சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் அந்நிய நபர்களுடைய தலையீடு காரணமா குடும்பத்துல சில பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி இருப்பார் ஆனா ராகு குருடைய வீட்டுல சுபத்துவம் அடைந்து சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பெரிய அளவுல உபாதைகள் தொந்தரவுகள் இதையும் ஏற்படுத்த மாட்டார் ஆனாலுமே குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட சற்று விட்டு கொடுத்து செல்ல பாருங்க குறிப்பா உங்க குடும்ப விஷயங்களுக்குள்ள அந்நிய நபர்களுடைய தலையீடு வராம பாத்துக்கோங்க அதே மாதிரி நீங்களும் மத்தவங்களுடைய குடும்ப விஷயங்கள்ல தலையிடாதீங்க பேச்சு சார்ந்த விஷயங்கள்ல நிதானம் அவசியம் தேவைப்படும் எங்கேயும் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதீங்க எந்த இடத்துல என்ன பேசணுமோ அதை மட்டும் தேவையில்லாத பேச்சு உங்களுக்கு தொந்தரவுகளை ஏற்படுத்தும் யார நம்பியும் உங்க பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் பெரிய அளவுல முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள்ல சிந்திச்சு செயல்பட்டது உங்களுக்கு நல்லது முயற்சி ஸ்தானாதிபதி தைரிய வீரிய ஸ்தானாதிபதி இளைய சகோதர ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்துல குருவோட இணைந்து குருமங்கல யோகத்தோட சஞ்சாரம் செஞ்சிட்டு கடந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் தன்னுடைய மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செஞ்ச காலகட்டத்தில் கோபம் ஆக்ரோஷம் சற்று அதிகமாகவே வந்திருக்கும் இப்போ குருமங்கல யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்துல இளைய சகோதர உறவுகளோட நல்ல பாண்டிங் அனுசரணையான சூழல் உண்டாகும் சகோதர வகையில் அனுகூலங்கள் இருக்கும் சகோதர வகையிலிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும் குறிப்பா பூமி மனை நிலம் இடம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல நேர்மையான சூழல் உண்டாகும் தைரிய வீரியம் அதிகரிக்கும் நண்பர்களால நல்லது நடக்கும் பிரிந்த நண்பர்கள் கூட மீண்டும் கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் சுகஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் கலத்தரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல மாதம் முற்பகுதியில் அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் கலத்திரஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார் அந்த சுகஸ்தான அதிபதி உங்க ராசியையே பார்க்கும் காரணத்தினாலையும் காரகனான செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்திலேயே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் இந்த மாதத்துல நிச்சயமா பூமி மனை நிலம் இடம் வண்டி வாகனங்கள் இந்த மாதிரி அசையும் அசையா சொத்து உண்டான அமைப்பு மிக சாதகமாவே இருக்கு நீண்ட காலமா சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த மாதத்துல முயற்சி செஞ்சீங்கன்னா சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் எஸ்டேட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த மாதத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஆனாலுமே ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அந்த சுகஸ்தானாதிபதி சுக்கரன் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்ய இருக்கும் காரணத்தினால மாத பிற்பகுதியில தாயுடைய உடலன் எடுத்துக்கிறது உங்களுக்கு உங்களுக்கு நல்லது அதே பாக்கியாதிபதியாகவும் இருக்கார் பாக்கிய தந்தை ஸ்தானாதிபதி தாய் ஸ்தானாதிபதியும் தந்தை ஸ்தானாதிபதியுமான சுக்கர பகவான் மாத பிற்பகுதியில அஷ்டமத்துல மறையும் காரணத்தினால மாத பிற்பகுதியில தாய் மற்றும் தந்தை இருவருடைய உடல் நலத்திலையும் சற்று அக்கறை எடுத்துக்கிறது நல்லது பஞ்சமாதிபதியான புதன் பகவான் ஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் அதாவது காதல் ஸ்தானாதிபதி திருமண ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறார் பலம் பெற்ற சூரியனோட இணைந்து புதாதித்ய யோகத்தோடு செயல்படும் நீண்ட காலமா காதல்ல இருந்த தொந்தரவுகள் தடங்கல்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் காதல் திருமணம் செய்யக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் நீண்ட காலமா நீங்க காதலிக்கிறீங்க ஆனா உங்க பெற்றோர்கள் கிட்ட சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருந்தீங்கன்னா கூட இந்த உங்க காதலை பெற்றோர்கள் கிட்ட எடுத்து சொல்லி சம்மதம் வாங்கி காதல் திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு இந்த காலக்கடல உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பிரிந்த காதலர்கள் கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் கணவன் மனைவி மனைவிக்கிடையே இந்த காலக்கடல அந்யோன்யம் பிறக்கும் என மாத பிற்பகுதியில் அதாவது ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து கலத்திர ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் கலத்திரஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கணவன் மனைவிக்குடையே அன்யோன்யம் பிறக்கும் காதல் ஸ்தானாதிபதியும் காதல் காரகன் சொல்லக்கூடிய சுக்கர பகவானும் இணைந்து கலத்திரஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நீண்ட காலமா திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமணம் கைகூடி வரும் ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆகி இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல இரண்டாம் திருமணம் கைகூடக்கூடிய கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த மாத பிற்பகுதியில ஸ்தானாதிபதி சூரியன் ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காலத்தினால கணவன் மூலமா மனைவிக்கும் மனைவி மூலமா கணவனுக்கும் அனுகூலங்கள் இருக்கும் ஒரு சிலருக்கு சமுதாய பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும் சமுதாய பணிகள்ல ஈடுபடக்கூடிய சூழலை உண்டாக்கும் ஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு கடந்த காலகட்டங்கள்ல எதிர்பாராத உடல் நல தொந்தரவுகளை உடல் உபாதைகளை கொடுத்த கேது பகவான் இப்போ குரு பகவானுடைய பார்வை பெற்று சுபத்துவம் அடைந்து கடந்த காலகட்டங்கள்ல இருந்த உடல் நல தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் நீங்கும் மனக்குழப்பங்கள் அகலும் நீண்ட காலமா வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகள்ல தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வம்பு வழக்குகளில் வெற்றி கிடைக்கும் வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் நீண்ட காலமா இருந்த கடன் தொந்தரவிலிருந்து விடுபடக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் பாக்கியாதிபதியான சுக்கர பகவான் களத்தரஸ்தானத்துல மாத முற்பகுதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அஷ்டமஸ்தானத்துல பாக்கியாதிபதி மறையும் காரணத்தினால தந்தையோட ஒரு சிலருக்கு மாத பிற்பகுதியில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உண்டாகும் உண்டாகலாம் அதே மாதிரி பாக்கியங்களை அனுபவிக்கிறதுல தடங்கல்கள் உண்டாகலாம் மாத பிற்பகுதியில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்களில் சற்று நிதானம் அவசியம் தேவைப்படும் தந்தையுடைய உடல் நலத்திலையும் கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க தொழில் தானாதிபதியான செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்துல குருவோட இணைந்து குருமங்கல யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நல்ல முன்னேற்றம் தொழில் சார்ந்த வகையில இந்த காலகட்டத்தில் இருக்கும் தொழில் தானாதிபதி தொழில் தானத்தையே பாக்குறார் குருவும் இந்த தொழில் தானத்தை பார்க்கிறார் அப்போ இந்த மாதத்தில் தொழில்தானம் வலுவாக இருக்கும் காரணத்தினால தொழில் வகையில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் புதிய ஒப்பந்தங்கள் காணக்கூடிய அமைப்புகளையும் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய அமைப்புகளையும் தொழில் அபிவிருத்தி செய்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே இருக்கும் நீண்ட காலமாக வேலை இல்லாமல் காத்துக்கிட்டு இருந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் குரு பகவானுடைய பார்வையும் இந்த தொழில் தானாதிபதி தொழில் தானத்தையே பார்க்கும் காரணத்தினாலையும் நீண்ட காலமாக தொழில் சார்ந்த வகையில் மேலதிகாரி காரகத்துவம் வேணும் அதாவது பதவி உயர்வு வேணும் மேலதிகாரியா ஆகணும் பெரிய போஸ்டிங்க்கு போகணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு நிச்சயம் இருக்கும் இடமாற்றம் ஊர் மாற்றம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி மாற்றங்கள் இருக்கும் ஒரு சிலர் தொழில் சார்ந்த வகையில வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகளை பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும் நீண்ட காலமா வெளிநாடு போகணும்னு காத்துக்கிட்டு இருந்தவங்க வெளிநாட்டில் சென்று படிக்கிறதுக்கோ வேலை பார்க்கறதுக்கோ அங்கேயே குடியுரிமை பெற்று தங்கறதுக்கு உண்டான அமைப்புகளும் இந்த காலகட்டத்துல சாதகமா இருக்கு லாபஸ்தானாதிபதி குரு பகவான் சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு

காரணத்தனால முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சமயத்துல சற்று நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க உங்க சுயஜாதகத்துல சந்திர தசாவோ சந்திர புத்தியோ நடக்கிறவங்களுக்கு மனசுல தேவையில்லாத மனக்குழப்பங்கள் அதிகரிக்கலாம் கடன் நோய் எதிர்ப்பு பகை சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கலாம் இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னென்னா சனிக்கிழமை தினங்களில் ஹனுமன் மற்றும் விநாயக பெருமான் வழிபாடு செய்கிறது மூலமா எடுக்க முயற்சிகளில் வெற்றி காண்பீங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்